இது IN4NET-இன் சமூக பார்வை.
இறந்தவர்கள் அடிக்கடி கனவுல தோன்றுனாங்க அப்படின்னா அதனால கெடுதல் ஏற்படுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. நம்மளுடைய ஆழ்மனது சில அறிவுறுத்தல்களை அல்லது வெளிப்பாடுதல்களுடன் கூடிய தொடர்புகளை நம்ம கிட்ட செய்யறதுக்கு முயற்சி பண்றது தான் கனவுன்னு சொல்லப்படுது. நம்மளுடைய கனவுல அடிக்கடி நம்மோடு நெருங்கி பழகியவர்கள், நமக்கு பிடிச்சவங்க, அப்படி இல்லைன்னா தாத்தா பாட்டி அப்படின்னு சில நேரங்கள்ல நம்மளுடைய கனவுல வருவாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்தா வீண் பயம் நம்மை தொற்றிக் கொள்வதும் அதை பத்தின சிந்தனையும் அடிக்கடி தோன்றி நம்ம ஒரு வித மாதிரி பயம் கொள்ள செய்யும். அதனால இதை பத்தி ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். இயற்கையாவே மரணமடைந்தவர்கள் கனவுல வந்தா நல்ல பலன்கள் கிடைக்கும்னு கனவுகள் தொடர்பான நூல்கள்ல சொல்லப்படுது. குறிப்பா பேரன் பேத்தி எடுத்து நல்லா வாழ்ந்து மரணமடைந்த முன்னோர்கள் கனவுல வந்தா அதனை ஆசி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்மளை ஆசீர்வதிக்கிறாங்களாம். ஆனா துர்மரணம் அடைந்தவர்கள் கனவுல வந்தா சில இடர்பாடுகள் ஏற்படும், உடல் நலம் குறையலாம், விபத்து, குடும்பத்தில் வாக்குவாதம், பிரிவு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க குலதெய்வ கோவில்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம், பொங்கல் வைத்து அன்னதானம் வழங்கலாம், வஸ்திர தானம் செய்யலாம். வயதானவர்கள், பெரியவர்கள், வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக வாழ்ந்து இயற்கை எய்தியவர்கள் கனவுல வந்தா கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க நம்மளை ஆசீர்வாதம் செய்யறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.